நம்மளோட சேனலில் கோர்சஸ் பை பண்ணியிருக்கவங்க நிறையா பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கு. அதோட ரிசல்ட்டை நான் டெய்லி கேட்டுட்டு இருக்கேன். அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களோட லைஃபும் சேஞ்ச் ஆகும்னா இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது அந்த பதினஞ்சு கோர்ஸ் அண்ட் புதுசாக லான்ச் ஆயிருக்க thirty days recorded course plus அந்த லைவ் இப்போ எல்லாமே மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இன்னும் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த பதினஞ்சு கோர்சஸ் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புதுசாக லான்ச் ஆயிருக்க அந்த ரெக்கார்டட் கோர்ஸும் அண்ட் அப்கமிங் லைவும் வெறும் நைன்டி நைன் தான். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி எல்லாருமே பை பண்ணிக்கோங்க. Thank you. ரொம்ப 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 சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது ட்ரிக் இருந்தால் சொல்லு, இந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ மெயினாக உங்களுக்காண்டி தான் இந்த ஒரு விஷயம். உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணணுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ரிலேட்டடாக வேறு ஒரு பர்சனும் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கணும். என்னடா அது அவங்களுக்கு ஐடியா கொடுக்கறது மூலமாக என்னோட மேனிஃபெஸ்டேஷன் எப்படி சீக்கிரம் நடக்கும்? ஸோ நம்ம யாராக இருக்கமோ அதை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். நமக்கு என்ன வேணுமோ அதை அட்ராக்ட் பண்ண மாட்டோம். You attract what you are, not what you want. நம்ம எந்த வைப்ரேஷனில் இருக்கோமோ அதை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அப்போ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது என்ன நடக்குது? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட இல்லாத விஷயத்த மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்போ ஒருத்தவங்க லவ் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஐடியா சொல்கிறீங்க, இப்படி பண்ணு உனக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும், விஷுவல் பண்ண, அஃபர்மேஷன் பண்ணு, இந்த செல்ஃப் லவ் அஃபர்மேஷன், இந்த லவ் அஃபர்மேஷன் அப்படின்னு நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் அந்த வைப்ரேஷனாக மாறினா தான் உங்களால் கொடுக்க முடியும். செல்ஃப் லவ் வைப்ரேஷனாக மாறினா தான், லவ் வைப்ரேஷனாக மாறினா தான் உங்களால் அந்த விஷயத்த அவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த லவ் வைப்ரேஷனாக மாறுறீங்க. அண்ட் அதே சமயம் இந்த இடத்துல நீங்கள் டிட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க, அட்டாச்மெண்ட் உங்களுக்கு இருக்காது. ஏன்? அவங்க தான் அதை மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறாங்க, அவங்க ரிலேஷன்ஷிப்புக்கு அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ எப்போ நடக்கும் எப்படி நடக்குன்றதை நீங்கள் ஒரி பண்ணிக்க மாட்டீங்க. ஸோ அவங்க தான் அதை நினைப்பாங்களே தவிர நீங்கள் பண்ண மாட்டீங்க. அப்போ இந்த இடத்துல அந்த வைப்ரேஷனாகவும் மாறுறீங்க, அந்த டிட்டாச்மெண்ட்டுன்றது ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. அப்போ என்ன நடக்கும்? இந்த மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப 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 சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் யாராவது சேர்ந்து இந்த law of attraction ஃபாலோ பண்ணுறாங்க, ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க, மணி மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கு அஃபர்மேஷன் சொல்லலாம், அவங்களுக்கு விஷுவலைசேஷன் மெத்தட் ஷேர் பண்ணலாம், இல்லை நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கு ஐடியா கொடுக்கலாம். அப்போ நீங்கள் அந்த வைப்ரேஷனாக மாறுறீங்க, அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகும். சரி, இதெல்லாம் ஓகே. என்னோட எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாருக்குமே இந்த law of attraction தெரியாது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் காமனாக வைப்பீங்க. ஸோ இது law of attraction தெரிஞ்சு அவங்களுக்கு தெரிஞ்சு தான் இருக்கணும், அப்படி தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் போய் சும்மா அவங்க கிட்ட சொல்லலாம், நீ பாசிட்டிவாக இருங்க, எப்பயுமே நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிரியேட் ஆகும். கொஞ்சம் ரியாலிட்டி வைஸ் நீங்கள் சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். law of அட்ராக்ஷன்லாம் போகாமல் நடக்கும். நீங்கள் பிலீவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த மந்த் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹோப்போட இருங்க, ஒரு பிலீவோட இருங்க, நம்ம எதை பிலீவ் பண்ணுறோமோ அது நம்ம கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனும் சம்திங் ஒரு ஐடியாவோ பிஸ்னஸ்க்கு ஒரு ஐடியாவோ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? நீங்கள் மணி வைப்ரேஷனாக மாறுறீங்க. அப்போது அந்த விஷயம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அப்போ பணத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே. ஒரு ஹெல்த்தை க்யூர் பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து அதுக்கான ஐடியா கொடுங்க. சம்திங் ஏதாவது நீங்கள் பண்ணும்போது நீங்கள் அந்த வைப்ரேஷனாக மாறீங்க, டிட்டாச்மெண்ட்டும் உங்களுக்கு இதுக்காக இருக்காது. அப்போ சடனாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். இல்லை அதுவும் இல்லையா, சிம்பிளாக மற்றவங்க ஆல்ரெடி அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயம் உங்ககிட்ட இல்லைன்னா அதை அவங்கக்கிட்ட பிளஸ் பண்ணுங்க. ஒரு கார் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட இருக்கு, ஆனால் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அவங்கள பிளஸ் பண்ணுங்க. ச்சே அவங்க கார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா நம்மளை சுற்றி ஒரு எனர்ஜி இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த கார் நினச்சி நம்ம சந்தோஷப்படாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கார் நமக்கு கிடைக்காது. அப்போ அந்த கார் நினச்சி சந்தோஷப்படுறோம், ச்சே அவன் சந்தோஷப்படுறான் போல, அவனுக்கு கார் பிடிக்கும் போல, அப்போ அந்த கார் என்ன பண்ணுவோம் அவனுக்கு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இந்த சுற்றி இருக்கக்கூடிய எனர்ஜி யூனிவர்ஸ் நமக்கு அந்த காரை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம சிங்கிளாக இருக்கோம் அப்படின்னா மற்ற கப்புலை பார்த்து ரொம்பவே கடுப்பாகும், இல்லை என்னடா அவங்க மட்டும் இப்படி இருக்காங்களே அப்படின்லாம் தோணும், ஒரு கவலையாக இருக்கும், ஒரு ஏக்கமாக இருக்கும். அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு பிடிக்காதுன்னு போல அந்த சுற்றி இருக்கக்கூடிய வைப்ரேஷன் அந்த எனர்ஜி புரிஞ்சுக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. அப்போ மற்றவங்களோட ரிலேஷன்ஷிப்பை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும், மற்ற கப்பலை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும். அப்படி சந்தோஷப்பட்டீங்கன்னா ஓ உனக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப் பிடிக்கும் போல, அப்போ உனக்கு என்னென்ன பண்ணி கொடுக்கணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு இந்த சுற்றி இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாமே நமக்கு சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இதுலேருந்து பண்ணோம்னா ஜெலஸ் ஆகவே கூடாது, பொறாமை, போட்டி இது எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா கோ கிரியேஷனில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கோம், எல்லாரும் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி தான் இங்கே லைஃப் மூவ் ஆகிட்டு இருக்கீங்க. காம்படிஷன் அப்படின்னு ஒன்று கிடையாது, இங்கே எல்லாமே அபண்டன்ஸாக இருக்குது, அதாவது நிறையாவே இருக்குது, அளவுக்கு மீறியே இருக்குது. ஸோ அவன் பத்து லட்சம் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டான், என்னால் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது, அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா இல்லை. அவனுக்கும் பத்து லட்சம் அவைலபிளாக இருக்குது, நமக்கும் பத்து லட்சம் அவைலபிளாக அவைலபிள் அவைலபிளாக இருக்குது, இன்னொரு பத்து பேருக்கும் அந்த பத்து லட்சம் அவைலபிளாக இருக்குது. அப்போது சேம் எல்லாமே நிறையா இருக்குது. அதனால இங்கே பொறாமையோ போட்டியோ பட அவசியம் இல்லை. ஒரு ஜாப் நான் போகிறேன், ரெண்டு பேர் தான் பிளேஸ்மெண்ட்டு, எனக்கு எப்படி அது கிடைக்கும், அப்போ எனக்கு தான் நான் கிடைக்கும்னு நினைக்கணும். அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதை விட பெட்டராக ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ எல்லாருக்குமே அவங்கவுங்க வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டான ஜாப் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவங்க பாசிட்டிவாக இருக்காங்களா இல்லையா, அதுதான் கேள்வி. ஸோ அப்போ நீங்கள் மற்றவங்களை பார்த்து சந்தோஷ சந்தோஷப்பட ஆரம்பிங்கச்சா, அவன் பணக்காரனாக இருக்கானே அப்படின்னு சந்தோஷப்படுங்க, அவன் ஹெல்த்தியாக இருக்கானே சந்தோஷப்படுங்க, அவன் கமிட்டட் ஆகிட்டானே சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி மற்றவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிங்கன்னா அதை எல்லாத்தையுமே உங்களோட லைஃப்பில் நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க, வரவழைக்கிறீங்க. அப்போது உங்களுக்கும் அதிக பணம் வரும், உங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் வரும், ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் க்ரியேட் பண்ணுவோம். யாரு கூடயும் சண்டை போடாமல், போட்டி இல்லாமல், பொறாமை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலை, நல்ல ஒரு லைஃப்பை, நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை, நல்ல ஒரு எர்த்தை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வேறு ஒருத்தவங்க அச்சீவ் பண்ணாங்கன்னா அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு டான்ஸில் ஃபஸ்ட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, வேறு ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு வராங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் மன மனசார சந்தோஷப்படுங்க. நீங்கள் ஒரு கார் வாங்க நினைக்கிறீங்க, வேற ஒருத்தன் வாங்கிட்டாங்கன்னா மனசார சந்தோஷப்படுங்க. அப்போ தான் அதை உங்களோட லைஃப்லையும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. இதனால மற்றவங்க லைஃபுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், நம்மளோட லைஃபுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். இதனால மொத்தமாக எல்லாரோட லைஃப்பும் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த விஷயம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லை மற்றவங்க ஆல்ரெடி அதை வச்சுருந்தாங்கன்னா அவங்கள ப்ளெஸ் பண்ணுங்கள், அவங்கள வாழ்த்துங்க. ஸோ அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஹேப்பன் ஆகும். இது ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட், சயின்டிஃபிக் ரீசனுக்கும் பியாண்டில் இருக்கக்கூடிய ஒரு மெத்தட். கம்ப்ளீட்டாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.